ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மக்களே. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்காக ஒரு அப்ளிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா, welcome to Karthigai Deepam திருவண்ணாமலைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான அஃபிஷியல் இமேஜ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா map, temple map, control room, car parking, so உங்களுக்கு நியர்பையில் இருக்க எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. Car parking, bus parking, so ambulance எல்லா விதத்துலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ மெனுவும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதான் இதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நியர்பையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு temple car parking, ambulance, bike ambulance, drinking water facility, so festival schedule என்னென்ன கொடுத்துருக்காங்க எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான மெயின் ஆப்ஷன் ஹோம் பேஜ் தான் இது. ஸோ அந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபெச்சிங் கேட்கும், லொக்கேஷன் கேட்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து டேக் பண்ணி கரெக்டாக கொடுத்துட்டிங்கனாக்கா மொபைல் நம்பர் கேட்டு ஓடிபிலாம் கேட்காது. ஃபஸ்ட்டு உங்கள் லொக்கேஷன் மட்டும் தான் கேட்கும். ஸோ அந்த லொக்கேஷன் கொடுத்தீங்கன்னா லோடிங் ஆகிட்டு உங்களுக்கு டேரெக்டாக ஹோம் பேஜே ஓப்பன் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ அதுமாரி தான் இருக்கும் ஓப்பன் பேஜ். லாங்குவேஜ் இருக்கும் எல்லாமே கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு டேரெக்டாக ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இன்னொரு லொக்கேஷனில் இப்போ எடுத்துருக்கேன் உங்களுக்கு நான். ஸோ இப்போ ஸோ ஒரு ஒரு ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைமரியாக எல்லாமே செ செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் உங்களுக்கு. ஸோ ஜஸ்ட் நீங்கள் லொக்கேஷன் மட்டும் தான் வந்து கரெக்டாக கொடுப்பீங்க, மற்றபடி எல்லாமே உங்களுக்கு டேரெக்டாக ஓப்பன் ஆகிடும் எல்லாமே உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Menu bar, schedule time, invitation, train timing, bus timing, bus route எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது கார்த்திகை தீபத்துனா அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்க எல்லாமே படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஷெடியூல் இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Schedule calendar, invitation, temple train time என்னென்ன, வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு ட்ரெயின் டைம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதனால் ட்ரெயின் டைமில் என்னென்ன டைம் வருது, என்னென்ன டைம் போகுது எல்லாமே கொடுத்துருக்காங்க. பஸ் ரூட்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா பஸ் ரூட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த ரூட்டில் போகணும், எந்தெந்த ரூட்டில் வரணும்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க நீங்கள். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகலனாலும் உங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கோ யாருனா வந்து மிஸ் ஆகிருந்தாங்கன்னா, இல்லை அவங்களுக்கு ரூட் தெரியலனாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ அவங்களாம் யூஸ் பண்ணிக்கலாம். Temporary bus stand, car parking, medical station எல்லாமே கொடுத்துருக்காங்க. டெம்பரரி பஸ் ஸ்டாண்டில் எங்கெங்கே எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது வந்து ஷேர் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மெசேஜ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகும். மொபைல் நம்பர் கேட்டு ஓடிபிலாம் கேட்காது. ஸோ அது மாதிரி எதுவும் பயப்பட தேவையில்லை. ஸோ ஒன்லி லொக்கேஷன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன் ஷேர் பண்ணி டேக் பண்ணி எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். கண்ட்ரோல் ரூம் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கான கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க, மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான மெசேஜ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணி டேக் பண்ணுங்கள் நீங்கள், சரிங்களா? ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை மாரி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக.